அல் ஜசீரா வந்து இந்த மாதிரி தன்னை போட்டு இப்படி ஒரு பாடா படுத்தி விடும் சொல்லி அவர் எதிர்பார்க்கவில்லை. ஊடகவியலாளர் கேட்கிறார், ஆறாயிரம் பேருக்கு என்ன நடந்தது என்று சொல்ற விடயத்திலேயும் வந்து ஒரு திருப்திகரமான பதிலை அவர் கொடுக்கவில்லை. பல கேள்விகளுக்கு அவர் கோவப்படுறது வெளிப்படையாக தெரிகிறது. தனக்கு விருப்பம் இல்லாமல் பதில் சொல்வது தெரிகிறது. தமிழ் மக்களுக்கு எதிராக நடத்திய போராட்டத்தை பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் என்றுதான் முத்திரை கொடுத்திருந்தார்கள். இது ஒரு பௌத்த நாடு என்பது இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல் ஜாப்பிலேயே சொல்லப்பட்டு, அல் ஜசீரா வந்து இந்த மாதிரி தன்னை போட்டு இப்படி ஒரு பாடா படுத்தி விடும் சொல்லி அவர் எதிர்பார்க்கவில்லை.
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது STSTamil தொலைக்காட்சி. களத்தில் எங்களோட வழமை போலவே இணைந்திருக்கின்றார் மட்டு நகரிலிருந்து இவர் பொத்துவில் இருந்து கோயம்புத்தூர் வரை என்ற அந்த ஊர்வலத்தை கூடி ஒருங்கிணைத்து இன்னும் பல புது செயற்பாட்டாளர்கள் இணைந்திருக்கின்ற சிவ யோகநாதன் அவர்களை இணைத்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைய நிலைப்பாடுகள் வண்ணம் இருக்கின்றது என்பதை ஒரு சிறு பார்வையோடு நாங்கள் அரசியல்
இந்த வாரத்தில் நேற்றைக்கு முதல் நாள் நடந்த ஒரு பிரச்சனை பிரபலியமாக பேசப்படுகின்றது. அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கொடுத்த நேர்காணல் என்பது மிக பிரபலியமாக இன்றைக்கு சர்வதேச ஊடகங்கள் எல்லாம் அசைச்சு கொண்டிருக்கின்ற ஒரு விடயமாகவும், அத்துடன் சென்ற வாரம் உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்தில் அத்துமீறி வனவள இலாகா துறையினர் நடந்து கொண்டதன் விளைவாக பன்னெண்டு குடியிருப்புகள், அந்த மக்களுடைய ஏழை அப்பாவி விவசாய மக்களுடைய குடியிருப்புகள் அவர்களால் எரியூட்டப்பட்டது. இந்த ரெண்டு விடயங்களும் இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமானதாகவும், அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்வதற்குரிய நாட்கள் அறிவிக்கப்பட்டு விட்டது. அதற்கான வேட்புமனு தாக்கல் செய்கிற வேலைகளையும் நடந்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் கட்சிகள் தங்கள் தங்களுக்கான கூட்டுக்களையும் அல்லது போனால் தனித்துவமாக தாங்கள் இறங்குறதா என்ற பல விடயங்களும் இந்த முறை இந்த வாரத்தில் ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது.
அல்ஜசீரா தொலைக்காட்சிக்கு நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நேர்காணல் கொடுத்திருந்தாலும் அங்கே பேசப்பட்ட பல விடயங்கள் அவர் சரியான ஒரு நிலைப்பாடை அங்கே அவர் கூறுவாமலுக்கு தடுமாறும் நிலைப்பாட்டை காணக்கூடிய இருந்தது. அது மட்டும் இல்லாமலுக்கு அதாவது புத்த சமய தான் முடிவை எடுக்கக்கூடிய இனம் ஆஹ் இலங்கையில் என்ற ஒரு கூற்றையும் கூறியிருக்கின்றார். இது எவ்வண்ணம் பார்க்கக்கூடியதா இருக்கின்றது?
அதாவது வேற சர்வதேச பார்வையாளர்களுக்கு ஒரு புது கருத்தாக இருக்கலாம். அதாவது பௌத்த ஆட்சி தான் இங்க நடைபெறும் என்றது அநேகமா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தானே. இங்க இருக்கின்ற அரசியல் ஜாப்பிலேயே வந்து அது சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு பௌத்த நாடு என்பது இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல் ஜாப்பிலேயே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதை அவர் அங்க பிரதிபலித்திருக்கிறார். ஆனால் அது மட்டுமல்ல தானே, அது அவர் இன்னும் பல விடயங்களில் வந்து கடந்து செல்வதற்கு அல்லது போனால் அவருடைய உடல் மொழி, அதாவது பாடி லாங்குவேஜை பார்த்தீர்களாக இருந்தால் பல கேள்விகளுக்கு அவர் கோவப்படுறது வெளிப்படையாக தெரிகிறது. தனக்கு விருப்பம் இல்லாமல் பதில் சொல்வது தெரிகிறது. அல்லது தான் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பதிலை சொல்லுறேன் என்றதுக்கு அப்பால் அதை ஏனைய சில ஊடகவியலாளர்கள் விட்டுட்டு அடுத்த கேள்விக்கு போற மாதிரியான ஒரு நிலப்பாடு இருக்கும் என்றெல்லாம் அவர்கிட்ட இருந்தது. அந்த குறித்த கேள்வி கேட்கும் பொழுது அதில் இருக்கிற பதிலிருந்து இன்னும் ஒரு கேள்வியை ஊடகவியலாளர் கேட்டது என்பது அவரை உண்மையை திக்குமுக்காட திணற வச்சதை காணக்கூடியதாக இருந்தது. அதுல இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விடயம், அதுல இருந்த அம்மையார் இங்க மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை சம்பந்தமான பிரச்சனையையும் கடைசி நேரத்துல கேட்கும் பொழுது அது தமிழ் முஸ்லிம் மக்களுக்கான ஒரு பொருளாதார அபிவிருத்தி சார்ந்த விடயம் என்றதை கடந்த அங்க இருக்கிறது மேய்ச்சல் தரை பிரச்சனை. ஆனால் மேய்ச்சல் தரை பிரச்சனைக்கு மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு என்ன பதில் என்றது இல்லாமல் அவர் மகாபலி பீபலையும் தமிழ் முஸ்லிம் மக்கள் என்ற பொருளாதார அபிவிருத்திக்காக கொண்டு வந்த என்ற ஒரு சம்பந்தம் இல்லாத பதிலையும் அதுல உரைத்திருக்கின்றார். மற்றது காணாமல் ஆக்கப்பட்டோர் சம்பந்தமாக அது அவங்களுடைய தரவு தான், அவங்கள்ட்ட இருந்து எடுத்த தரவைத்தான் ஊடகவியலாளர் கேட்கிறார். ஆறாயிரம் பேருக்கு என்ன நடந்தது என்று சொல்ற விடயத்திலேயும் வந்து ஒரு திருப்திகரமான பதிலை அவர் கொடுக்கவில்லை. பாராளுமன்றத்தில் தற்போதைய என்பிபி அரசாங்கத்தின் அமைச்சர் அவர்கள் ரட்நாயக அவர்கள் இதை பற்றி ஒரு கேலியான ஒரு மிக பெரும் விபத்தில் மோதினதாகவும் அதில் மூளைகள் எல்லாம் சிதறிவிட்டது என்ற மாதிரியான ஒரு தோற்றப்பாட்டுடைய ஒரு பேச்சுடன் இன்றைய பாராளுமன்ற அமர்வை தொட தொடங்கியிருந்தார். எனவே இந்த சம்பவங்கள் எல்லாம் வந்து தான் ஒரு ராஜதந்திரி என்றதும் அல்லது போனால் தான் பேச வந்தால் ஏனைய ஊடகவியலாளர்கள் தன்னிடம் கேள்வி கேட்காத அளவுக்கு தான் மேவி சென்று விடுவேன் என்று கடந்த காலங்களில் தான் நடந்து கொண்ட அனைத்து விடயங்களும் பொய்த்து போய் அல் ஜசீராவுக்கு முன்னுக்கு தலைகுனிந்து அவருக்கு அந்த விடயம் தாங்க முடியாமல் நாட்டுக்கு வந்து தான் ஒரு ஊடக சந்திப்பினை நடத்தினது மட்டுமல்லாமல் புலிகள் சார்பான இருவரை தான் அங்கு அடையாளம் கண்டு கொண்டதாகவும் அவர்கள் மூலமாக கேட்டார். மற்றது இரண்டு மணித்தியாலங்கள் நேர்காணல் இடம்பெற்றதாகவும், ஆனால் அதில் தே தேவைய பல நல்ல விடயங்களை நிறுத்திவிட்டு ஒரு மணித்தியாலத்து காணொலியை மட்டும்தான் போட்டதுன்னு சொல்லி ஒரு குறைபாடையும் சொல்லியிருந்தார். ஆனால் நான் நினைக்கிறேன், நாளை மறுநாள் திங்கட்கிழமைக்கு அல் ஜசீரா மீண்டும் அந்த இரண்டு மணித்தியாலத்து ஊடக ஒளிபரப்பையும் அவர் இந்த பேட்டிக்கு பின்னர் அவர்கள் ஒரு முடிவெடுத்திருக்கிறார்களாம், திங்கட்கிழமைக்கு முழுமையாக அந்த காணொலியை நாங்கள் வெளியிடுவோம் என்று நான் நினைக்கிறேன். நாளை மறுநாள் அந்த காணொலியும் வெளிவர இருக்கின்றது. அப்போ அவர் என்னத்தை சொல்லியிருக்கிறார் என்ற இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமான சில விடயங்களை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இலங்கை அரசியலில் இப்படி ஒரு பரபரப்பான நிலை வருவதற்கு எப்படி ரணில் விக்ரமசிங்க இப்படி ஒரு நேர்காணலுக்கு ஒத்துக்கொண்டார் என்று மக்களால் கதைக்கப்படுகின்றது, அல்லது ஊடக பரப்பில் கதைக்கப்படுகிறது.
அவர் உண்மையா அது அந்த விடயத்தை அவர் அவர் நினைச்சிட்டார், தனக்கு சாதகமான ஒரு சூழலை இந்த ஊடக சந்திப்பு மூலமாக ஏற்படுத்தி கொள்ளலாம் என்ற ஒரு நினைப்புத்தான் அவருக்கு இருந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் நிலைமை அவர் எதிர்பார்த்த ஊடகவியலாளர் ஆக அங்கே இருக்கவில்லை. அழகாக திட்டமிடப்பட்டு சரியான தகவல்களை அவர்கள் சேகரித்து வைத்திருந்தார்கள். ஒவ்வொரு இடத்திலேயும் அந்த அறிக்கைகள் மற்ற மற்ற ஆதாரங்கள் எல்லாம் அவர் அதை கடந்து செல்வதற்கு முதல் அவர்கள் அதுகளை நியாயப்படுத்தி அதை அதை காட்டி அவரிடம் கேட்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் இவர் எதிர்பார்க்கவில்லை இவ்வளவு ஒரு துல்லியமாக இவ்வளவு ஒரு விவரமான ஒரு நேர்காணல் நடத்தப்படும் என்பதை அவர் எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் அந்த நேர்காணல் ஆரம்பத்தில் அவரை பற்றி மிக நல்லாகத்தான் ஊடகவியலாளர் தொடங்குகிறார். அப்பொழுது அவருடைய முகத்தில் இருந்த மலர்ச்சி, அதுக்கு பிற்பாடு கேட்கும் பொழுது அவருடைய முகத்தினுடைய மாற்றம், அவருடைய உடல் பாவனைகள் எல்லாமே வந்து மாறி போகுது. மாறி போய் ஒரு ஒரு சாதாரணமான ஒரு மனிதன், அவர் ஒரு முன்னாள் ஜனாதிபதி என்றதுக்கு அப்பால் ஒரு சாதாரண மனிதன், ஒரு கட்டத்தில் அவர் அப்படி என்றால் விடுங்கள் நான் போகிறேன் என்ற ஒரு வார்த்தையும் அங்க பாவித்துக் கொண்டிருந்தார். அப்ப அதான் நான் என்ன சொல்றேன் என்றால் அவர் எதிர்பார்க்கவில்லை அல் ஜசீரா வந்து இந்த மாதிரி தன்னை போட்டு இப்படி ஒரு அஹ் பாடா படுத்தி விடும் சொல்லி அவர் எதிர்பார்க்கவில்லை. அவர் போனது ஒரு பெரிய எதிர்பார்ப்புடன், ஆனால் அங்கு நடந்தது அதுக்கு மாறான ஒரு செயல்பாடாகத்தான் நடந்ததே அறியக்கூடியதாக இருக்குது. என்ன
இன்னொரு பக்கமாக நாங்கள் பார்க்கின்ற போது போராட்ட காலங்களில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் பலரை கொல்வதற்கு அந்த முகாமில் காரணமாக இருந்தார்கள் என்பதை அது பற்றிய தகவல்கள் உங்களுக்கு ஏதாவது கிடைத்திருந்ததா?
பல இடங்களில் ஊடகங்கள் அல்லது போனால் வேற வேற செய்திகள் மூலமாக சித்திரவதை முகாம் வந்து இவருக்கு நேரடியாக இவருடைய கண்காணிப்பின் கீழ் இருந்து வந்ததுன்றதும், அவர் ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது அந்த சித்திரவதை முகாமுக்கு சென்று அதை பார்வையிட்டு வந்ததாகவும் ஊடகங்கள் வாயிலாக அறிய கிடைத்தது. அந்த விடயத்தையும் அவர் அந்த இடத்திலே அல் ஜசீரா ஊடகவியலாளர் கேட்டிருந்தார். ஆனால் அதை அவர் உண்மைக்கு புறம்பானது என்று சொல்லி கடந்து செல்ல பார்த்தார். ஆனால் அது ஒரு நான் நினைக்கிறேன் சந்திரிகா அம்மையார் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் எடுக்கப்பட்ட ஒரு ஒரு ஆணைக்குழுவின் அறிக்கையாக அது இருந்தது. அதன் பிறகு ஊடகவியலாளர் அதை காட்டி இப்படி கொண்டு வந்தது. ஆனால் அதுக்கு பிறகு சந்திரிகா அம்மையார் வந்து தனது தேர்தல் பிரச்சாரத்துக்கு தான் அதனை பாவித்தாரே தவிர உண்மையாகவே அதனை நியாயமான ஒரு ஆவணமாக வைத்துக் கொண்டு அதிலிருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதி வேண்டும் என்று சொல்லி நினைத்து அந்த விசாரணை நடத்தப்படவில்லை என்றது பிறகுதான் அது தெரிஞ்சது. ஆனாலும் இந்த மாதிரியான ஒரு சர்வதேச ஊடகத்துக்கு இதை வைத்து கேள்விகள் கேட்பதற்கு ஒரு சிறந்த ஆவணமாக அது தென்பட்டது. அதே போல நான் நினைக்கிறேன் சென்ற வாரம் கூட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசும் பொழுது மெனிக் ஃபார்மில் இருந்து இருபத்தி ஏழு இளைஞர்கள் ம மட்டக்களப்பு பிரதேசத்துக்கு கொண்டு வந்து காத்தான்குடி கடலில் கொலை செய்யப்பட்டு வீசப்பட்டுள்ளதாக ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார். எனவே இதுல வந்து பல பொறுத்த வரைக்கும் ஆட்சியாளர்கள் பலவிதமான ஊழல்கள் அல்லது போனால் சமூக விரோத செயல்களுக்கு பின்னால் ஒளிந்திருக்கிறார்கள் என்பது அப்பட்டமாக வெளியில் தெரிந்து கொள்ள கூடியதாக இருக்கின்றது. என்றால் இப்போ தெரியும் உங்களுக்கு, நடந்த நீதிமன்றத்தில் நடந்த படுகொலை சம்பந்தமாக ஒரு பெண் தேடப்படுகிறார், அவர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் அதே போல முன்னாள் பொலிஸ்மா அதிபரும் தேடப்படுகிறார். இப்ப இரண்டு பேரும் பாருங்க, ஒரு பாதாள உலகத்தில் இருக்கிற ஒரு குற்றவாளி தேடப்படுகிறார், அவரை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு சன்மானம் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் வழங்கப்படும் என்று பகிரங்கமாக போலீஸ் தெரிவித்திருக்கின்றது. அதே போல் ஒரு அறிவித்தலை முன்னாள் பொலிஸ்மா அதிபர் அவர்கள் கண்டுபிடித்து தருவதற்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அப்போ அந்த கடந்த முறையில் இருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு பின்னால் அல்லது போன அதிகாரிகளுக்கு பின்னால் இந்த மாதிரியான பாதாள உலக கோஷ்டிகள் வைத்துத்தான் இந்த நாடு இயங்கி இருக்கின்றது. ஏனென்றால் நடந்த படுகொலைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த படுகொலைக்கு பின்னாலும் பல கொலைகார கும்பல்கள் நேரடியாகவே அரசியல் தலைமைகளுடன் தொடர்பு பட்டதான சில விடயங்கள் இப்போ இப்போ ஊடகங்கள் வாயிலாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த என்பிபி அரசாங்கமானது நான் நினைக்கிறேன் அவர்களுடைய தோழர்களும் கடந்த காலங்களில் ஆயிரக்கணக்கானவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது கடத்தப்பட்டிருக்கிறார்கள் அல்லது காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இப்ப நாங்கள் யாரையும் யாரும் பழி வாங்கணும் என்ற கருத்துக்கு அப்பால் ஒரு நல்ல நீதியான ஒரு ஆட்சி நிர்வாகத்தினை அவர் இவர்கள் கொண்டு வருவார்களாக இருந்தால் இந்த கொலை கலாச்சாரம் அல்லது போனால் இந்த ஊழல் பேர்வழிகளை எதிர்காலத்தில் இல்லாத ஒரு நாட்டை கொண்டு வரப்பதற்கு இந்த அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஆனால் இந்த அரசாங்கம் அதை எந்த அளவுக்கு சிறப்பாக செய்து கொண்டு போகும் என்பதில் ஒரு கேள்வி இருக்கின்றது.
நீங்கள் கூறியது போலவே விடுதலைக்காக போராட வைத்ததே அரசுகள், சிங்கள அரசுகள் வந்த செயற்படுத்த செயற்பாடுகளும் சிங்கள அரசுகள் தமிழினத்துக்கான அங்கீகாரங்களை வழங்காத சூழ்நிலைகளும் படிப்பு கல்வித்துறைகள் தமிழினம் எழுச்சி கொண்டு தான் இப்படியான ஒரு போராட்டத்தை கூட ஆரம்பிக்க ஒரு காரணமாக இருந்தது சிங்கள இனம். அந்த சிங்கள இனம் உருவாக்கிய யுத்தத்தால் இன்று நாடு முழுமையாக சீர்குலைந்திருப்பதற்கு காரணமும் இந்த சிங்கள ஆட்சி தான் என்பது உண்மையான விடயம். அந்த வகையிலே இப்பொழுது ரணிலை பற்றிய விடயங்கள் பலது பல பக்கங்களிலும் பல மாதிரி சென்றாலும் இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் ரணில் இருந்த காலத்திலே பல ஊழல்கள் நடந்திருப்பதாக வெளிக்கொண்டு வந்திருக்கின்ற இப்பொழுது ஜனாதிபதியும் ஆட்சியாளர்களுமாக இணைந்து அப்படி இருக்கும்போது இந்த இப்ப இருக்கின்ற அல்கைதா வெளியிட்டிருக்கிற இந்த செய்தியும் வந்து ரணிலுக்கு ஒரு முழுமையான அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
அவர்களுக்கு அவமானம் என்பதெல்லாம் வந்து ஒரு பெரிய விடயமாக அவர்களுக்கு தெரியும் என்றதை நான் நான் பெருசா கருதவில்லை. தொடர்ச்சியாகவே உங்களுக்கு தெரியும். இப்ப நான் நினைக்கிறேன், நீண்டகால அனுபவம் இலங்கை அரசாங்கத்தில் நீண்டகால அனுபவம் உள்ள நீண்ட காலமாக பல விதமான பதவிகளையும் அமைச்சு பதவிகளையும் ஜனாதிபதியாகவும் பிரதமராகவும் இருந்த ஒரு முக்கிய நபர் தான் இந்த ரணில் விக்ரமசிங்கே. இங்கு நடந்த படுகொலைகள், இங்கு நடந்த காணாமல் ஆக்கப்பட்டவை, இங்கு நடந்த ஊழல்கள், நிதி மோசடிகள் எல்லாமே அவருக்கு தெரியும். அது தெரியாமல் எதுவும் நடக்கவில்லை. அதுக்காக அவர் கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சி ஒரு ஆசனம் கூட பெற முடியாது, அதாவது இந்த போன தடவைக்கு முதல் தடவை நினைக்கிறேன், அப்ப அந்த மாதிரியான ஒரு கட்டத்துக்கு ஐக்கிய தேசிய கட்சி தள்ளப்பட்டது. அதுக்கு பிறகு அது ரெண்டா உடைந்து சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய நிலைமைக்கு வந்ததுக்கெல்லாம் காரணம் அவருடைய அரசியல் அல்லது அவருடைய தனிப்பட்ட ஒழுக்க விழுமியங்கள் அல்லது அவருடைய ஆளுமைகள் வந்து மக்களுக்கு ஒரு விமர்சன போக்கினை ஏற்படுத்தியிருக்கின்றது. அல்லது போனால் அவர் ஒரு நம்ப தகுந்த நபர் அல்ல என்பதனை நிரூபித்து காட்டியிருக்கின்ற விளைவுதான் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் அவருக்கான அல்லது அவரது கட்சிக்கான செல்வாக்கு குறைந்து கொண்டு போறதுக்கான காரணமாக இருக்கின்றது. அது ஒரு காலகட்டத்தில் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் எல்லாருமே வந்து சுகமாக மக்களை, தென்பகுதி மக்களை ஏமாத்தி கொண்டு பயங்கரவாதத்துக்கு எதிரான பயங்கரவாதத்துக்கு எதிரான சொல்லி தேவையான அளவு பெரிய அழிவுகளையும் ஊழல்களையும் புரிந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று அந்த ஒரு பழியை போடுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் இவர்களுக்கு இல்லானால் மஹிந்த ராஜபக்ச தரப்பினருக்காவது சரி அல்லது ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்காவது சரி, இந்த பின்புலம் இன்று அவர்களுடைய அரசியலை தடுத்து நிறுத்தியிருக்கிறது என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டியா இருக்கின்றது. ஆனால் எப்படித்தான் இருந்தாலும் உண்மைகள் எப்படியும் வெளிவரத்தான் செய்யும். ஏதோ ஒரு காலகட்டத்துக்கு பிற்பாடாவது இந்த உண்மைகள் வெளிவந்து கொண்டுதான் இருக்கும். அந்த உண்மைகளின் பிரதிபலனாக தொடர்ச்சியாக இவர்களுக்கான அரசியலில் இருந்து இவர்கள் நிரந்தரமாகவே நீக்கப்பட வேண்டிய ஒரு சூழல் தான் இப்போதைய கள யதார்த்தம் காட்டி நிற்கின்றது.
எரிக் சொல்ஹைம் சமாதான தூதுவராக வந்து இவர்களோடு இணைந்து பல சூழ்ச்சிகள் செய்த காலத்தில் இவருடைய சூழ்ச்சிகளில் பல பங்கு தந்திரம் உடையவர் என்று பலரால் கூறப்படுகின்ற தலைவராக இவர் இருந்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற இவர் வந்து பல சூழ்ச்சிகளை செய்து அந்த சமாதான காலத்தில் சமாதானம் வராமல் இருப்பதற்கு கூட இவர் ஒரு காரணியாக இருந்தது என்று கூட கூறப்படுகின்றது அன்றைய காலத்தில்.
நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாகவோ பிரதமராகவோ இருக்கும் பொழுது மேற்கத்திய நாடுகள் நிறைவே அவருடன் பலவிதமான தொடர்புகளை ஏற்படுத்தியிருந்தது. நான் நினைக்கிறேன் தமிழீழ விடுதலை புலிகளுடைய பேச்சுவார்த்தை காலத்தில் கூட ரணில் விக்ரமசிங்கே தான் அதிகமான நாட்களை கடத்தி பொய்யான வார்த்தைகள் எல்லாம் சொல்லி அங்கெங்கெல்லாம் வேற வேற நாடுகள் என்றெல்லாம் கொண்டு போய் புலிகளுக்கு எதிராக தடையை ஏற்படுத்துகின்ற பல விடயங்களை அவர் மேற்கொண்டதில் முக்கியமான ஒரு பாத்திரம். அது மட்டுமல்லாமல் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை மேற்கத்திய நாடுகள் இலகுவாக கையாளக்கூடிய ஒரு ஒருவராக அடையாளம் கண்டு கொண்டார்கள். அதன் பிறகு அவர்களுடைய தேவைகள் எப்படி செய்ய வேணும் என்பதற்கு இவர் போன்ற அரசியல்வாதிகள் முக்கியமானவர்களாக இருக்கிற காரணத்தினால் அவர்கள் மிக இலகுவாக அவர்கள் நினைத்த பல காரியங்களை இவர் மூலமாக இந்த நாட்டில நடத்தியிருக்கிறார்கள். எனவேதான் இன்றைக்கும் ஒரு பலவீனமான எங்களுக்கு இப்ப இங்க மற்றவர்கள் எப்படி பார்த்தாலும் அவர்களை பொறுத்தவரையில் ஒரு பலவீனமான ஒரு இலங்கையின் ஒரு மூத்த அரசியல்வாதியாகத்தான் அவர்கள் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இப்ப நீங்கள் பார்க்கலாம், நாடு வந்து பொருளாதார ரீதியாக இவ்வளவு மோசமாக பின்னடைந்து போனது இவருக்கு பின்னால் இருந்த சர்வதேச நாடுகளுக்கோ அல்லது சர்வதேச அறிஞர்களுக்கோ யாருக்குமே தெரியாமல் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எல்லாரும் எதிர்பார்த்துத்தான் இந்த மாதிரியான ஒரு பங்குரோத்து நிலைக்கு நாட்டை கொண்டு வர வச்சு போட்டு இந்த நாட்டுண்ட பலவீனத்தை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான பல ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவும் இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், சீனாவாக இருக்கலாம். எல்லா நாடுகளும் இந்த மாதிரியான ஒப்பந்தங்களை செய்து கொண்டு தமது பூகோள அரசியல தங்களுடைய இருப்ப இலங்கையில காலூன்றுவதற்கு காரணமாக இருந்த ஒரு பலவீனமான தலைவர்களில் ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் ஒருவர் என்பதைத்தான் எங்களால் விமர்சனம் வைக்க முடியுமே தவிர, இவர் ஒரு ராஜதந்திர ரீதியாக இந்த நாட்டின் எங்களை தமிழர்களுடைய போராட்டம் அல்லது தமிழர்களுடைய அரசியலுக்கு அப்பால் ஒட்டுமொத்த அவர்களுடைய பேச்சில் சொல்வதாக இருந்தால் ஸ்ரீலங்கா ஒட்டுமொத்த ஸ்ரீலங்காவினுடைய வளர்ச்சிக்காக இவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் ஒன்றுமே இல்லை. அவர்கள் செய்ததெல்லாம் வந்து அவர்களுடைய செய்த விடயங்களை ஒரு சுயாதீனமான சர்வதேச விசாரணை குழு ஒன்றை கொண்டு வந்து விசாரிப்பதற்கு இந்த ஆட்சியாளர்கள் அனுமதிப்பார்களாக இருந்தால் அது முழு நாட்டில் இருக்கிற மக்களுக்குமே பெருத்த அவமானங்களும் இழப்புகளும் தான் மிஞ்சுமே தவிர எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காது. அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக நடத்திய போராட்டத்தை பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் என்றுதான் முத்திரை கொடுத்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் வேற்று நாட்டிலிருந்து வேறொரு எல்லை கிராமங்களிலிருந்து வந்த மக்கள் இல்லை. இதே நாட்டுக்குள்ள இருந்து இதே அரசியல் உரிமைக்காக போராடிய சக மக்களை அவர்கள் சொல்றாரு. இப்ப அல் ஜசீரா கூட கடைசி நேரத்தில் நீங்கள் வைத்தியசாலையில் எல்லாம் குண்டு வீச்சு நடத்தின நீங்கள் என்றதை சொல்ல அது நடந்திருக்குது நடந்திருக்குது என்றதை அவர் ஒத்துக்கொள்றார். அந்த விடயத்தை அதுல ஒத்துக்கொள்றார். அப்போ ஒத்துக்கொள்ளும் பொழுது அதை தலைமை ஏற்றோ அல்லாட்டி போனால் அந்த நேரத்தில் அதை தடுத்து நிறுப்பது நிறுத்துவதற்கோ ஏன் முடியவில்லை? அது வெளியால வராத வரையும் இருந்திருந்தால் அது அவ்வளவு இது. இப்ப வெளியால வந்து நேரடியாக ஒத்துக்கொண்ட விடயம் ஒரு அஞ்சு பத்து வீதம் கூட இல்லை. ஆனா இது வெளியால வராத விடயங்கள் நிறையவே இருக்கின்றது. அவர்கள் எவ்வளவு எவ்வளவு மோசமாக நடந்து கொண்டார்கள் என்றதெல்லாம் இப்ப அண்மையில் நான் நினைக்கிறேன் ரவிகரன் பாராளுமன்ற உறுப்பினர், முல்லைத்தீவு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னது, வட்டுவாகலில் மூன்று பேருந்துகளில் அந்த இறுதி நேரத்தில் போராளிகள் பொதுமக்கள் என எல்லாரும் அழைத்து செல்லப்பட்டது. ஆனால் திரும்பி வரும் பொழுது வெறும் பேருந்தாக வந்ததாகவும் அந்த இடத்தில் யாருமே பௌத்தத்தை சேர்ந்த ஒருதரும் இல்லாத இடத்தில் வட்டுவாகல் பாலத்துக்கு அருகில் என்னத்துக்கு இவ்வளவு பெரிய ஒரு பான்சாலை, அதாவது ஒரு பௌத்த மடம் கட்டப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு விடயத்தினை அவர் கேள்வியா கேட்டிருந்தார். எனவே இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பின்னால் அவர் ஊகிப்பது போன்ற சந்தேகங்கள் வலுவாகவே இருக்கின்றது. அவர் சொல்றார், அதை வேணுமென்றால் நீங்கள் பரிசோதனை செய்து பார்க்கலாம், அல்லது அதுக்கான நவீன கருவிகள் வந்திருக்கின்றது, அதுக்கான அதுகளையாவது வைத்து பார்க்கலாம் என்று சொல்கிறார். ஒட்டுமொத்தத்துல அந்த அல் ஜசீராவிலையும் கேட்கிறார், நாங்களும் கேட்கிறோம். இந்த யுத்தம் நடைபெற்றதுக்கு பிறகு அந்த யுத்தத்தால பாதிக்கப்பட்ட தரப்புக்கான நீதி வழங்கப்பட்டதா என்றால் அது இல்லை. அவர் என்ன சொல்றார் என்றால் யாருக்குமே அது வழங்கப்படவில்லை. யாருக்குமே வழங்கப்படவில்லை என்றால் என்ன கருத்து? அது யுத்தம் முழுக்க முழுக்க நடைபெற்ற பகுதி பெரும்பான்மையாக பாதிக்கப்பட்டு நீங்கள் தாக்குதல் நடத்தி வைத்தியசாலையை குண்டு போட்டு சரணடைந்தவர்கள் எல்லாம் காணாமலாக்கப்பட்ட விடயம் நடந்தது முழுக்க முழுக்க முல்லைத்தீவு பிரதேசம் வடக்கு கிழக்கு. ஆனா யாருக்குமே நடைபெறவில்லை என்று சொல்றது என்னென்றால் அவர் அவர்களுடைய பேச்சில் இருக்கிற அடுத்த விடயம் என்னென்றால் இது தமிழ் மக்களுக்கு மட்டும் நடந்த யுத்தம் அல்ல, தமிழர் மக்களுக்கு மட்டும் நீதி தேவை என்றது அல்ல, சிங்கள மக்களும் இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கும் நீதிக்காகத்தான் இருக்கிறார்கள் என்ற ஒரு ஒரு மறைமுகமாக ஒரு பதிலை அவர் அங்க சொல்கிறார். எனவே யாருக்கு நடந்தாலும் நீ ஒரு சட்ட வாக்கம் இருக்கின்ற ஒரு நாட்டுல சட்டத்தின் ஆட்சி நடைபெறுமாக இருந்தால் அங்கு வாழ்கிற மக்களுக்கான நீதி கிடைக்கப்பட வேணும். நீதி இல்லாத ஒரு நாட்டில தொடர்ச்சியாக இந்த மாதிரியான சம்பவங்கள் அடுத்த ஆட்சியாளர்களா யாருடைய காலத்துல இது நடைபெறவில்லை, யாருடைய காலம் இது ஒரு ஒரு நல்ல ஒரு நீதியான ஒரு ஆட்சியாக இலங்கையில் இவ்வளவு காலமும் நடந்தது என்று சொல்லி பார்த்தீர்களாக இருந்தால் யாரையும் சொல்ல முடியாது. வரலாற்று ரீதியாக யாரையும் சொல்ல முடியாது.
இப்பொழுது நீங்கள் கூறுவதை பார்த்தால் ரவிகரன் அவர்கள் கூறிய அந்த கூற்றையும் பார்த்தால் இந்த பௌத்த பீடங்கள் அமைந்திருக்கின்ற கட்டிடத்தின் கீழ் தமிழர்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக கூட நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது அல்லவா?
அவர் அதை அப்படியே தான் சொல்கிறார். ரவிகரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கூறும் பொழுது அவர் அதை சொல்கிறார். அது மட்டுமல்ல, தையிட்டியை பற்றியும் அப்படித்தான் சொல்லப்படுகிறது. தையிட்டியிலும் வந்து ஏன் அந்த இந்த ஒரு யாருமே இல்லாத இடத்துல அவ்வளவு பெரிய பௌத்த விகாரை என்னத்துக்கு கட்டினார்கள், ஏன் கட்டினார்கள்? பௌத்தத்துல வந்து ஒரு அவர்களுடைய சட்ட வாக்கத்துல சொல்லப்பட்டிருக்கிற விடயங்கள், பௌத்த சிலை அல்லது போன பௌத்த விகாரை ஒன்று இருந்தால் அதை அப்புறப்படுத்த இயலாது என்றதையும் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப அப்படியான பாதுகாப்பு ஒழுங்குகள் இருக்கிற இடத்து அந்த இடத்தை தெரிவு செய்து அந்த மாதிரியான வேலைகளை செய்திருக்கிறார்களா என்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வருகின்றது. எனவே அவர்கள் அதை நிரூபிக்க வேணும். இந்த அரசாங்கம், என்பிபி அரசாங்கம், மக்களுக்கு நாங்கள் இனவாதம் இல்லை, மதவாதம் இல்லை, ஒரு நேர்மையான ஒரு ஆட்சியை இந்த மக்களுக்கு கொடுக்க போகிறோம் என்று ஆட்சிக்கு வந்தவர்கள் இவற்றையெல்லாம் தீர விசாரித்து பரிசீலனை செய்து மக்களுடைய சந்தேகங்களுக்கு இடம் இல்லாமல் ஒரு நீதியான ஆட்சியை அவர்கள் காட்டவும்.
இன்னொரு பக்கமாக பார்ப்போமாக இருந்தால் மருத்துவர்கள் சென்று ரணிலை நீங்கள் மீண்டும் பாராளுமன்றத்துக்கு வர வேண்டும், ஒரு சமாதான புறா என்ற ரீதியில் அவரோடு போய் உரையாடி இருக்கிறார்கள். இந்த உரையாடல் மூலம் அங்கே ஊடக பரப்பிலே பேசப்படுவது
அதான் நான் சொன்னேன், யாராலையும் கையா இலகுவாக கையாளக்கூடிய ஒருவர் அரசியலில் இருப்பார்களாக இருந்தால் தங்களுடைய வசதிகளுக்கு தங்களுடைய தேவைகளுக்கு அவர் ஒரு பொருத்தமான நபர் என்றதுதான் இங்கு இருக்கின்ற விடயம். எனவே ஒரு நாட்டின் அபிவிருத்தி அல்லது நாட்டின் நேர்மை, நாட்டின் நீதி நியாயங்கள் இருக்க வேண்டும் என்றதுக்காக அவர்கள் சொல்ல போர் இவர் மூலமாக இந்த நாட்டில ஏற்படுத்தப்பட்ட நன்மை என்ன, என்னது சொல்லலாம்? ஒன்றுமே இல்லை. I M F இல்லாமல் அவர் இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக மீட்டிருப்பாராக இருந்தால் அவரை நாங்கள் கொஞ்சம் சரி, அவர் அரசியலில் முக்கியமாக பொருளாதார ரீதியான ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்த நபர் என்று கூட சொல்லலாம். I M F விட உதவியை பெற்று இருக்கிற கடனுக்கு மேல் கடனை மக்களுக்கு சுமைக்கு மேல் சுமையை வித்து வச்சுட்டு அவர் ஒரு சிறந்த அரசியல்வாதி என்று அதுக்காக சொல்றதா, அல்ல எதுக்காக இந்த இவர் இந்த மாதிரி நபரை வந்து ஒரு சிறந்த அரசியல்வாதி என்று எதுக்காக கூறவும்? அவர் சாதித்தது என்ன எனக்கு தெரியவில்லை. அது என்னுடைய அறிவு கெட்டவில்லையோ என்னவோ தெரியாது. நான் தேடி பார்த்த வரையில எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழ் மக்கள் சார்பாக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் சார்பாக அவர்களுக்காக இவர் சாதித்த ஒரு பல நல்ல விடயங்கள் இருக்கு என்று சொல்லி யாரும் சொன்னால் அது என்னன்றது எங்களுக்கு தெரியப்படுத்தினால் எங்களுக்கும் பெரிய உதவியா இருக்கு.
ஆட்சியாளர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பங்களித்து கொடுத்திருக்கிறார் ஒழிய கட்டுப்பாடான ஒரு செலவுகளை செலவழித்து அங்கே ஆட்சியை கொண்டு நடத்தவில்லை என்பது வந்து இப்பொழுது இருக்கின்ற அரசு அதன் கணக்கீடுகளை காட்டிக் கொண்டிருக்கின்றது.
நிறைவாக இத்தனை செயற்பாட்டின் பின் தமிழ் மக்களாக இருக்கலாம் அல்லது சிங்கள மக்களாக இருக்கலாம், இன்னும் அரசியல் பகுதிக்குள் அங்கீகரிப்பார்களா அல்லது ஆட்சிக்கு மீண்டும் இவரை கதவை ஏற்றுவார்கள்?
எனது பார்வையில் ஏனைய நபர்களோடையும் நாங்கள் பேசி தொடர்புகளை ஏற்படுத்தி பார்க்கும் பொழுது இவருக்கு இருந்த செல்வாக்கு மிக குறைவாகத்தான் இருக்கின்றது. எனவே நான் நினைக்கவில்லை. ஆனால் ஒரு பெரிய தேசிய கட்சியாக இருப்பதனால் இவர்கள் இவருக்கு இவர் பாராளுமன்றம் பாரத்திற்கான வசதி ஏற்பாடுகள் அந்த போனஸ் சீட் மூலமாக விருப்பு வாக்குகள் அடிப்படையில் போனஸ் சீட் மூலமாக வாரத்துக்கான சந்தர்ப்பங்களைத்தான் ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர அதிகப்படியான ஆசனங்களையோ அல்லது அதிகப்படியான வாக்குகளையோ பெற்று வாரத்துக்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் இவருக்கு இல்லை என்பதுதான் இதுவரையும் இப்போது இருக்கின்ற ஒரு சூழலாக இருக்கின்றது.
இன்றும் எங்களோடு கலந்திருந்து பல விடயங்களை, ரணில் பற்றிய விடயங்களை இன்று ஒரு பேசு பொருளாக நாங்கள் எடுக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றது. அந்த காலகட்டத்தில் அவரை பற்றிய விடயங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். உண்மையிலேயே தமிழ் மக்கள் இன்னும் புரிந்து கொள்ள வேண்டிய நேர்த்தியாக ஒரு அரசியல் நோக்கோடு இணைந்து செயலாற்ற வேண்டிய ஒரு காலப்பகுதியாக இந்த காலப்பகுதி இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ரணிலின் இந்த செய்தி என்பது கூட புத்த சாசனத்துக்கே முதன்மையான ஒரு களமாக அங்கே பார்க்கப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்க போனால் வருகின்ற அரசுகள் எல்லாம் அங்கே பல்லினங்கள் வாழ்ந்த ஒரு நாட்டிலே புத்த சாசனத்தை மட்டும் முதன்மைப்படுத்தினால் அங்கேயே தெரியும் தெரிகின்றது புத்த என்ன பௌத்தர்களுக்கானதே அந்த நாடு என்பது. அப்ப அப்படி பார்க்கின்ற போது ஜனநாயகம் இல்லாத நாடாக இன்னும் நாங்கள் பார்க்க போனால் சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் எல்லாம் ஒரு மற்ற மொழிகளுக்கும் மற்ற மதங்களுக்கும் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அவர்களின் கண் முன்னாலே நிமித்த நாட்டில் இப்பண்ணம் நடக்கின்ற இந்த சூழ்நிலையில் அவர்கள் மட்டும் தங்களுடைய புத்த சாசனத்தை மட்டும் மேலோங்க செய்வதன் மூலம் அங்கேயே புரிகின்றது இவர்கள் எவர்களுக்கும் சரியான ஒரு பகிர்வை கொடுக்க மாட்டார்கள் என்பது நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. ஆனால் இதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? தமிழர்களான அடிப்படையிலே நாங்கள் தமிழர்கள் நிச்சயமாக இணைந்திருக்க வேண்டும், அரசியல் கட்சிகள் இணைந்திருக்க வேண்டும். நாங்கள் பெற பல அரசியல் களத்திலே கூறியிருக்கின்றோம், அரசியல் கட்சிகளானது இணைய இணைவு இல்லாமல் எந்த ஒரு பலத்தையும் காண முடியாது. இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையிலே மீண்டும் அமர்வுகள் நடைபெறுகின்றது. எங்களுடைய நாட்டுக்குள் இதுக்குள்ளே தலையிடக்கூடாது என்ற அந்த நிலைப்பாட்டை இப்பொழுது இருக்கின்ற அரசின் பேச்சாளர்களும் அங்கே பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழர்களாகிய நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்பதை தமிழர்களாகிய நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் நாங்கள் முன்னெடுக்கின்ற திரு சீலன் போன்றவர்கள் பல விடயங்களை முன்னெடுக்கின்றார்கள் எடுக்கின்றார்கள். உதாரணத்துக்கு இந்த பொத்துவிலிருந்து ஆஹ் கோயம்புத்தூர் வரை என்பது ஒரு பெரிய மாபெரும் போராட்டம். அதை முன்னெடுத்ததற்கு முக்கிய காரணமாக இருந்த சீலன் அவர்கள் இன்று எங்களுடைய இணைந்திருந்து அரசியல் ஆய்வுக்களத்தில் பல விடயங்களை கதைத்திருக்கின்றார். அந்த வகையிலே நன்றி திரு சீலன் அவர்களை.
நன்றி ராஜன், மற்ற நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.
நல்ல ஒரு இதுவரை பார்த்தது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களத்தில் திரு சீலன் அவர்கள் இணைந்திருக்கின்றார். சிவயோகநாதன் என்ற பெயரை கொண்டு நாங்கள் சீலன் என்று சுருக்கமாக அழைப்போம். சீலன் அவர்கள் இணைந்திருந்து பல தகவல்களை தந்தார். உண்மையிலேயே தமிழர்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கின்றது. அந்த வகையிலே சிந்திப்போம். நாங்கள் சிந்தித்து ஒரு நிலையாக செயற்பட எல்லோரும் இணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அரசியல் ஆய்வுக்களத்திலிருந்து சீலனோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அல் ஜசீரா வந்து இந்த மாதிரி தன்னை போட்டு இப்படி ஒரு பாடா படுத்தி விடும் சொல்லி அவர் எதிர்பார்க்கவில்லை. ஊடகவியலாளர் கேட்கிறார், ஆறாயிரம் பேருக்கு என்ன நடந்தது என்று சொல்ற விடயத்திலேயும் வந்து ஒரு திருப்திகரமான பதிலை அவர் கொடுக்கவில்லை. பல கேள்விகளுக்கு அவர் கோவப்படுறது வெளிப்படையாக தெரிகிறது. தனக்கு விருப்பம் இல்லாமல் பதில் சொல்வது தெரிகிறது. தமிழ் மக்களுக்கு எதிராக நடத்திய போராட்டத்தை பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் என்றுதான் முத்திரை கொடுத்திருந்தார்கள். இது ஒரு பௌத்த நாடு என்பது இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல் ஜாப்பிலேயே சொல்லப்பட்டு அல் ஜசீரா வந்து இந்த மாதிரி தன்னை போட்டு இப்படி ஒரு பாடா படுத்தி விடும் சொல்லி அவர் எதிர்பார்க்கவில்லை.
அரசியல் ஆய்வுக்களம். உண்மையோடு தமிழர்களின் உரிமை காக்க உரசிவிடும் தீக்குச்சி என தன்னை நிலைநிறுத்தி தமிழரின் அரசியல் பேசும் களமாக உங்களை தேடி வருகிறது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களம்.